தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு ஜோதிடர் ஜே உப்புளியப்பனின் பணிவான வணக்கங்கள் இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று மாலை ஐந்து பத்தொம்போது மணிக்கு குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாம் மாதம் ரிஷபராசியிலே பிரவேசிக்கின்றார் இந்த குருப்பயிற்சியிலே பனிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள் இந்த குருப்பெயர்ச்சியிலங்க மேஷம் கடகம் கன்னி விருச்சிகம் மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் சாதகமான இடத்தில் வந்து தசாபுத்திகள் பிறகு ஜாதகத்திலே வலுவாக இருந்தால் மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தித்தான் தரப்போகின்றார் ரிஷபம் மிதுனம் சிம்மம் துலாம் தனுசு கும்பம் மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரத்தில் இருந்தாலும் சாதகமான இடத்தில் வரவில்லை என்றாலும் அவருடைய பார்வையின் காரணமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படத்தான் போகின்றன இந்த மேஷ மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் மேஷராசிக்காரங்க எதையுமே தைரியமாக பேசி அதை செயல்படுத்தக்கூடிய துணிச்சல் மிக்கவர்கள் இந்த குருப்பெயர்ச்சியில் குரு பகவான் மேஷராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்திலே வந்து பலவித நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகின்றார் அவருடைய சுப பார்வை காரணமாக ஆறு எட்டு பத்து அவற்றின் மீது அவருடைய பார்வை படுவதன் காரணமாக பலவித நன்மைகள் ஏற்படப் போகின்றன உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரக்கூடிய நேரம் தாங்க இது உங்களுக்கு இது வரைக்கும் எதிர்ப்புகள்னு இருந்தால் அவையெல்லாம் விளங்கும் மறைமுக எதிரிகளும் விலகக்கூடிய நேரமாக இது இருக்கும் தொழிலில் ஏதாவது தடை இருந்ததுன்னா அதையெல்லாம் நீங்குங்க நீங்கள் மென்மேலும் உங்களுக்கு விருப்பமான தொழில்களை செய்யக்கூடிய நேரமாக இது அமையப்போகின்றது அரசியல் பிரமுகர்களுக்கு செல்வாக்கும் மரியாதையும் உயரக்கூடிய நேரம் ரொம்ப நாளாக ஏதாவது கடல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு அடைச்சிட்டு வெளியில் வந்துடுவீங்க பணம் கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் சீராகக்கூடிய நேரமாக இது அமையப்போகின்றது மாணவ செல்வங்கள் நல்லா யோசித்து தீர்க்கமாக படிப்பதன் மூலமாக நன்கு தேர்வில் வெற்றி பெற முடியும் மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த பயிற்சியின் காரணமாக சாதகமான பலன்களே அதிகம் நடைபெறப் போகின்றது வீட்டில் சுப விசேஷங்கள் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் கிரகப்பிரவேசம் செய்வது வாகனங்கள் வண்டி வாங்குவது போன்றவையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய நேரம் இது உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் தசாவுத்திகள் வலுவாக இருந்தால் மேலும் பல நன்மைகள் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கத்தான் போகின்றது கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இது அமையும் இந்த நேரத்தில் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பலிதமாகும் மேஷராசி அன்பர்கள் சங்கடகர சதுர்த்தினாலே விநாயகருடைய ஆலயங்களுக்கு சென்று மாலை நேரங்களில் விநாயக பெருமானை வழிபட்டு மேலும் பல நன்மைகள் பெற இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் இந்த குழந்தை வருஷத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருகின்ற குரு பயிற்சி ரிஷபராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள் இந்த குரு பயிற்சியிலங்க குரு பகவான் ரிஷபராசிக்கு ராசியிலேயே அவர் ஜென்ம குருவாக வருகின்றார் ஜென்ம குருவாக வருவது சிறப்பான இடம் என்று சொல்லிவிட முடியாது அதாவது அவருடைய சுப பார்வை ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் பட்டு சில நன்மைகளையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தித்தான் தரப்போகின்றது அவர்களுடைய சுயஜாதகம் தசா புத்திகள் வலுவாக இருந்தால் நன்மைகள் அதிகமாகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஆனாலும் குரு பகவான் ஜென்மத்தில் வருவதால் உடல்நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் எப்பொழுதுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் கண் காது முதுகு சம்பந்தப்பட்ட இடங்களில் ஏதேனும் உபாதைகள் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகி சரி செய்து கொள்வது மிகவும் நல்லது ஐந்து ஏழு ஒன்பது அவருடைய சுப காரணமாக உங்களுடைய சுய முயற்சிகள் தான் உங்களை வெற்றி பெற வைக்கும் அரசியல் பிரமுகர்கள் மாணவர்கள் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் மற்ற துறைகளைச் சேர்ந்தவர்கள் வியாபாரிகள் தொழில் செய்பவர்கள் தொழில் பணியிடங்களில் மேலிடத்தில் பணிபுரிபவர்கள் எல்லோருக்கும் அவர்களுடைய காரணமாக வெற்றிகளை பெற முடியும் அவர்களுடைய பிறவி ஜாதகத்தில் தசாபுத்திகள் எவ்வாறு இருக்கின்றனவோ அதற்கேற்ற போல பலன்கள் மாறி மாறி வரும் ஜென்மத்தில் குரு நடப்பதால் குரு பயிற்சி நடைபெறுகின்ற நாட்களில் நவகிரக ஆலயங்களுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள் நல்லதே நடக்கும் இந்த குரு மிதுனரா எவ்வாறு என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் பாருங்கள் மிதுனராசிக்காரர்களுக்கு குரு பகவான் பனிரெண்டாம் இடத்திற்கு வருகின்றார் இடம் என்பது விரயஸ்தானம் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும் எவ்வாறு சுப விரயங்களாக மாற்றிக் கொள்வது ஐம்பது அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்க தன் பெண் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்தல் நிச்சதார்த்தம் செய்தல் போன்றவற்றையெல்லாம் செய்வது இந்த காலகட்டத்தில் நல்லது நடுத்தர வயதுக்காரர்கள் கிரகப்பிரவேசங்கள் செய்வது சுயதொழிலில் முதலீடு செய்வது வண்டி வாகனங்கள் வாங்குவது போன்றவை இந்த காலகட்டத்தில் மிகவும் நல்லது மிதுன ராசிக்காரர்களுக்கு உருவின் நாலு ஆறு எட்டு சுபப்பார்வையின் காரணமாக அரசு சம்பந்தமான விஷயங்கள் சாதகமாகும் அரசியல் பிரமுகர்கள் எதிலும் சற்று நிதானமுடன் இருப்பது நல்லது மாணவர்களுக்கு கல்வியில் உயர்வு அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக உருவாகும் ராசிக்காரர்கள் ஒரே ஒரு விஷயங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை பொது வெளியில் யாருடனும் இந்த காலகட்டங்களில் பகிர்ந்து கொள்ளாதீர்கள் ஒரு முறை திட்டையில் உள்ள குரு பகவானை சென்று தரிசனம் செய்து வாருங்கள் சங்கடக சதுர்த்தி நாளில் விநாயக பெருமானை வழிபாடு செய்து அருகம் உள்மான சாற்றுங்கள் நல்லதே நடக்கும் கடகராசிக்கு குரு பகவான் இந்த முறை பதினோராம் நிமிடத்திற்கு வருகின்றார் பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானம் இந்த லாபஸ்தானத்திலே வரும் குரு ராசியை மூணு ஐந்து ஏழு ஆகிய இடங்களில் பார்க்கின்றார் பூர்வ ஸ்தானம் சகோதரத்துவம் கலத்தரஸ்தானம் ஆகிய இடங்களை பார்த்து கடகராசி அன்பர்களுக்கு மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தித்தான் தரப்போகின்றார் இந்த காலகட்டத்தில் புதிய தொழில் வாய்ப்பு உத்தியோகத்தில் உயர்வு ஊதியத்தில் உயர்வு செய்யும் வேலையில் வெற்றி வியாபாரங்களில் அபிவிருத்தி எங்கேயாவது கொடுக்கல் வாங்கல் முயற்சி செய்திகள்னா அவையெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் உங்களுக்கு அமையப் போகின்றது உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையுடன் இருந்து நன்கு உடல் நலத்தை பராமரியுங்கள் உழைப்புக்கேற்ற வளர்ச்சி நிச்சயம் உண்டு வீட்டில் வியாழந்தோறும் ஒரு வடக்கு முகமாக ஒரு விளக்கேற்றி வைத்து குரு கவசங்களை படியுங்கள் அதிகமான நன்மைகள் இந்த குரு பயிற்சி காலத்தில் கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தான் போகின்றது நல்லதே நடக்கும் இந்த சிம்மராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள் குரு பகவான் இந்த குருப்பெயர்ச்சியில் சிம்மராசிக்கு பத்தாம் இடத்திற்கு வருகின்றார் பத்தாம் இடம் அவ்வளவு சிறப்பான இடம் என்று சொல்லிவிட முடியாது பத்தாம் இடத்திற்கு வரும் குருவால் என்ன சிக்கல்கள் வரும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் எந்த வேலையும் நன்கு யோசித்து ஒரு முறைக்கு முறை யோசித்து செய்வது நல்லது சிம்ம ராசிக்கு குருவினுடைய சுப பார்வை ரெண்டு நாலு ஆறு ஆகிய இடங்களில் எல்லாம் பட்டு மிகுந்த நன்மைகள் ஏற்பட போகின்றது உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு மரியாதை உண்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்தவர்கள் அவர்களாகவே விலகி சென்று விடுவார்கள் சொத்துக்கள் வாகனங்கள் வாங்கக்கூடிய நேரம் இது உங்களுக்கு அரசியலில் உள்ளவர்களுக்கும் கலைத்துறையில் உள்ளவர்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெள்ளிக்கிழமைகளில் குங்குமத்தால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள் வியாழக்கிழமைகளில் குரு பகவானுக்கு விளக்கேற்றி தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யுங்கள் நல்லதே நடக்கும் குரு பயிற்சியில் கன்னிராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதைப் பற்றி பார்க்கலாம் கன்னிராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்றார் அவருடைய ஐந்தாம் பார்வை ராசியிலே படுகின்றது ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வை மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்களிலே படுகின்றது கன்னிராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்களிடையே மதிப்பு மரியாதை கூடும் வேலை செய்யும் இடங்களில் உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உண்டாகும் நேரம் இது நீங்க என்ன சொன்னாலும் அதை கேட்டுக்காங்க நீங்கள் விரும்பியபடி இடமாற்றம் ஊதிய உயர்வு அனைத்தும் கிடைக்கக்கூடிய நேரம் வாரிசுகளுக்கு திருமணங்களை நடத்தி அழகு பார்ப்பீர்கள் சொத்துக்கள் வாங்குதல் விற்றல் போன்ற அனைத்தும் சாதகமாகும் கடன் கொடுக்கல் வாங்கல் போன்றவையும் சீராக உங்களுக்கு இருக்கும் இந்த காலகட்டங்களில் அனைத்து துறையைச் சேர்ந்த கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படத்தான் போகின்றது உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்களே அதை கண்டறிந்து மருத்துவம் செய்து சரி செய்து கொள்வீர்கள் நீங்கள் வளர்விறை மற்றும் தேய்விரை அஷ்டமி பைரவருக்கு ஐந்து தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்து கொள்ளுங்கள் நல்லதே நல்ல இந்த குரு பயிற்சியில துலாம் ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் மாறுங்கள் துலாம் ராசிக்கு எட்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகின்றார் எட்டாம் இடம் என்பது அஷ்டம குருஸ்தானம் அதனால் எந்த வேலையையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது அவருடைய பனிரெண்டு இரண்டு நான்கு ஆகிய இடத்து சுப பார்வைகள் காரணமாகவும் உங்கள் சுய ஜாதகத்தின் சுயஜாதகத்தின் புத்தியின் காரணமாகவும் பலவித நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் துலாம் ராசிக்காரர்கள் பேசும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் குப்பைகளை கொட்டினால் அள்ளிவிடலாம் வார்த்தைகளை கொட்டினால் அள்ள முடியாது வார்த்தைகளை நிதானமாக அளந்து பேச வேண்டும் அனைத்து துறையிலும் உள்ள துலாம் ராசிக்காரர்கள் எல்லாவற்றிலும் நிதானமாக செயல்படுவது இந்த அஷ்டம குரு காலத்தில் மிகவும் நல்லது குருப்பெயர்ச்சி நடைபெறும் நாட்களில் குரு ஆலயங்களுக்கு செல்லுங்கள் குரு பகவானை வழிபாடு செய்யுங்கள் ஐந்து தீபங்களை ஏற்றி தட்சிணாமூர்த்தியை பதினோரு முறை வலம் பாருங்கள் சுவாதி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்களில் நரசிம்ம சுவாமியை வழிபாடு செய்யுங்கள் இந்த அஷ்டம குரு காலத்தில் சகலவித நன்மைகளும் துலாம் ராசி என்பர்களுக்கு ஏற்படும் நல்லதே நடக்கும் இந்த குருப்பயிற்சியிலே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் இந்த குரு பயிற்சியிலே விருச்சிக ராசிக்கு குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வருகின்றார் ஏழாம் இடம் என்பது ஸ்தானம் திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய நேரமாக இது அமையப் போகின்றது அவருடைய ஐந்து மற்றும் ஒன்பதாம் இடத்து பார்வைகள் மூன்று மற்றும் பதினோராம் இடங்களிலே பதிகின்றது ஏழாம் இடத்து பார்வை ராசியிலேயே பதிகின்றது இதன் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய எல்லா விதமான தொழில்களிலும் ஆதாயங்கள் அதிகரிக்கும் லாபங்கள் அதிகமாகவே கிடைக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும் விலகி சென்ற சொந்த பந்தங்கள் உங்களை நாடி வந்து ஆதரவுகளை தருவார்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களில் தெரிந்த செயல்களை மட்டும் கூர்ந்து கவனித்து செய்யுங்கள் அது மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும் தெரியாத விஷயங்களில் நீங்கள் தயவு செய்து தலையிட வேண்டாம் விரச்சிக ராசிக்காரர்களுக்கு பதவிகள் இவையெல்லாம் தேடி வரக்கூடிய நேரம் இவற்றினால் பெருமையும் புகழும் உங்களுக்கு கிடைக்கும் மாணவர்கள் நன்கு படித்து தேர்வில் வெற்றியை பெறுவார்கள் விருச்சிக ராசியைச் சேர்ந்த அனைத்து துறையைச் சேர்ந்தவர்களுக்கும் பிறவி ஜாதகத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கக்கூடிய நேரமாக இது அமையும் சனிகாலம் என்பதால் வாகன பயணங்களில் சற்று ஜாக்கிரதையுடன் பயணம் செய்வது மிகவும் நல்லது சுயதொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் அரசியல் மற்றும் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் நன்மை உண்டாகக்கூடிய காலம் இது ஏழரை சனி நடைபெறுவதால் சனிக்கிழமைகளில் அனுமனை வழிபாடு செய்யுங்கள் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்லதே நடக்கும் இந்த குரு பயிற்சியில் தனுசு ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் தனுசு ராசிக்கு குரு பகவான் இந்த முறை ஆறாம் இடம் வருகின்றார் ஆறிலே குரு வந்தால் ஊரிலே பகை என்று கூறுவார்கள் அவருடைய பார்வையானது பத்து பன்னிரண்டு இரண்டாம் இடங்களிலே படுகின்றது தனுசு ராசிக்காரர்கள் அதிகம் இந்த காலகட்டத்தில் பேசாமல் இருப்பது நன்மையை தரும் சுயதொழில் அயல்நாடு வர்த்தகம் வியாபாரம் போன்றவற்றில் எல்லாம் நேரடியாக நீங்களே இறங்கி செயல்படுவது மிகவும் நல்லது உங்களுடைய வேலையை யாருக்காவது செய்யட்டும் என்று நீங்கள் விட்டுக் கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு அவப்பெயர் இந்த காலகட்டத்திலே உண்டாகும் அதனால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து எந்த வேலையும் இந்த காலகட்டங்களில் செய்வது உங்களுக்கு மிகுந்த நன்மையை ஏற்படுத்தி தரும் தனுசுராசிக்காரர்கள் எல்லா செயல்களிலும் நிதானமுடன் செயல்படுவது மிகவும் நல்லது அரசு துறையை சேர்ந்தவர்களுக்கு ஆதாயம் உண்டு அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆதாயம் நிச்சயம் உண்டு தனுசு ராசியைச் சேர்ந்த கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு திறமைக்கேற்ற வாய்ப்புகள் கிடைக்கும் மாணவ செல்வங்கள் நன்கு படித்து வெற்றிகளை பெற வேண்டும் ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னாங்க நாங்கள் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் விட்டுக் கொடுப்பது வெற்றியை தரும் நீங்கள் குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள் பிரதோஷ நாட்களில் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள் நல்லதே நடக்கும் இந்த குரு பயிற்சியில மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் மகர ராசிக்கு குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு வருகின்றார் ஐந்தாம் இடம் என்பது சிறப்பான இடம் ஐந்திலே குரு அவன் வந்தால் அனைத்துமே நலமாகும் பொன்னவன் திருத்தால் பற்றி நன்மைகள் நாமும் பெறுவோம் ஐந்தில் குரு வரும் பொழுது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டாகும் அவருடைய ஐந்து மற்றும் ஏழாம் இடத்து பார்வையில் ஒன்பது மற்றும் பதினொன்றாம் இடங்களிலே பதிகின்றது இது மிகவும் சிறப்பானது எல்லாவிதமான செயல்களிலும் வெற்றிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் மகர ராசிக்காரர்கள் எல்லோராலும் போற்றப்படுகின்ற பேசப்படுகின்ற அளவுக்கு வளர்ச்சிகளை பெறத்தான் போகின்றார்கள் காலம் என்பதால் வாகன பயணங்களில் சற்று ஜாக்கிரதையுடன் பயணம் செய்வது மிகவும் நல்லது சுயதொழில் செய்பவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் அரசியல் மற்றும் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் அனைவருக்கும் நன்மை உண்டாகக்கூடிய காலம் இது ஏழரை சனி நடைபெறுவதால் சனிக்கிழமைகளை அனுமனை வழிபாடு செய்யுங்கள் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் நல்லதே நடக்கும் இந்த குரு பயிற்சியில் குரு பகவான் கும்பராசிக்கு என்ன பலன்களை தருகின்றார் எந்த இடத்திற்கு வருகின்றார் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் குரு பகவான் நான்காம் இடத்திற்கு வருகின்றார் நான்காம் இடம் சுகஸ்தானம் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரம் அவருடைய பார்வையானது எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களிலே படுகின்றது இந்த நாலாம் இடத்திற்கு வரும் பொழுதுங்க மீன் பழிகள் உண்டாகும் எந்த செயலை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது மிகவும் நல்லது எந்த வேலையை செஞ்சீங்கனாலும் ரெண்டு தரம் மூணு தரம் தான் அந்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய நேரமாக இது இருக்கும் அதனால் யோசித்து எந்த வேலையும் இந்த காலகட்டங்களில் செய்வது மிகவும் நல்லது ஏழரை சனி நடைபெற்று வருவதால் வாகன பழுதுகளை சரி செய்து வாகனங்களில் பயணம் செய்வது மிகுந்த நன்மையைத் தரும் கும்பராசியை சேர்ந்தவர்களுக்கு அனைத்து துறையை சேர்ந்தவர்களும் எல்லோரும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து ஒரு செயலை செய்வது அவர்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி தரும் ஏழரை சனி நடைபெறுவதால் அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பது போன்றவற்றையெல்லாம் தவிருங்கள் உங்களுடைய வேலை என்னவோ அதை மட்டும் இந்த காலகட்டங்களில் பார்ப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது ஏழரை சனி நடைபெறுவதால் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் அனுமனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள் சிவன் பார்வதியை வழிபாடு செய்யுங்கள் அனைத்தும் நல்லதே நடக்கும் இந்த பயிற்சியில மீனராசிக்கு குரு பகவான் என்ன பலன்களை தருகின்றார் என்பதை பற்றி பார்க்கலாம் குரு பகவான் மீனராசிக்கு மூன்றாம் இடத்திற்கு வருகின்றார் மூன்றாம் இடம் என்பது தைரிய வீரியஸ்தானம் எந்த வேலையும் தைரியமாக இறங்கி உங்களை செய்ய வைப்பார் நீங்க ஒரே ஒரு விஷயம் எதையும் தாமதிக்காம யோசிக்காம உடனடியாக இறங்கி அந்த வேலையை செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் மீனராசிக்காரர்களுக்கு குரு பகவானின் சிறப்பு பார்வை காரணமாக பார்வை காரணமாக அரசு பணியில் உள்ளவர்கள் வியாபாரம் செய்பவர்கள் தொழில் துறையில் உள்ளவர்கள் கலைத்துறையைச் சேர்ந்தவர்கள் மற்ற துறைகளில் உள்ளவர்கள் அனைவருக்கும் அவர்களுடைய ஒழிப்புக்கேற்ற உயர்வு நிச்சயம் உண்டு இந்த காலகட்டத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் அவர் இருப்பதால் எதையும் தாமதிக்காமல் செய்தால் மீனராசிக்காரர்கள் மிகப்பெரிய வெற்றிகளை பெறுவார்கள் அவர்களுடைய சுய ஜாதகம் தசாப்திகள் வலுவாக இருந்தால் பல நன்மைகள் மீனராசிக்காரர்களுக்கு ஏற்படத்தான் போகின்றது மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் சக்கரத்தாழ்வாருக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் ஒரு முறை ஆலங்குடி சென்று குரு பகவானை தரிசனம் செய்து விட்டு வாருங்கள் நல்லதே நடக்கும் இந்த ஆண்டில் நடைபெறுகின்ற குரு பயிற்சியில் பனிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறு இருக்கின்றது அவர் எங்கு வந்து அவருடைய சுப பார்வைகள் என்ன பலனை தருகின்றது என்பதை பற்றியெல்லாம் தெரிந்து கொண்டோம் இவையெல்லாம் கோஜார பலன்கள் ஒருவருடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையிலும் அவர்களுடைய தசாபுத்தியின் அடிப்படையிலும் இன்னும் பல விவரங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த பதிவுடன் என்னுடைய தொலைபேசி எண்ணை இணைத்துள்ளேன் இதில் தொடர்பு கொண்டு ஜோதிட விளக்கங்களை பெற்றுக் கொள்ளுங்கள் எப்பொழுதும் உங்களுடைய நலம் விரும்பும் உங்களுடைய ஜோதிடர் ஜே உப்ளியம்மன் நன்றி வணக்கம்